பளுகல் அருகே மகன் தீ வைத்து எரித்த தொழிலாளி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் பளுகல் அருகேயுள்ள முள்ளுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சிகாமணி, வயது எழுபது. இவருடைய மகன் சுனில்குமார், வயது முப்பத்தேழு. சிகாமணிக்கு நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு அவரது இடது கால் அகற்றப்பட்டது. இதனால் அவருடைய மகன்கள் தங்களின் வீட்டின் அருகே சிறிய அறை அமைத்து சிகாமணியை அங்கு தங்க வைத்து பராமரித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஏழாம் தேதி சொத்து பிரச்சினை காரணமாக சிகாமணிக்கும் அவரது மகன் சுனில் குமாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த சுனில் குமார் பெயிண்டில் கலப்பதற்காக பயன்படுத்தும் டர்பனை தந்தையின் மீது ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பி ஓடினார். இதில் சிகாமணியின் உடலில் தீ கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அப்போது சிகாமணிக்கு ஒரு கால் இல்லாததால் அவரால் எழுந்து ஓட முடியாமல் சத்தம் போட்டு அலறி துடித்தார். அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு விரைந்து வந்து சிகாமணியின் உடலில் எரிந்து கொண்டிருந்த தீயை அணைத்தனர். பின்னர் அவரை சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சிகாமணி நேற்று முன்தினம் இரவு பரிதாபமாக உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து சுனில்குமார் மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். படுக்கையில் கிடந்த தந்தையை மகன் தீ வைத்து எரித்து கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.